Hi friends, welcome back to our channel Village House Wife Kitchen. Friends, நம்ம வீடியோக்குள்ளாடி போகிறதுக்கு முன்னாடி எங்ககிட்ட சுத்தமான தேங்காய், தேன் எல்லாமே வீட்டிலேயே ப்ரிப்பேர் பண்ணக்கூடியது கிடைக்குது. அதே மாதிரி ஹோம்மேடு கேக்கு, அப்புறம் ப்ரௌனிஸ் எல்லாம் கிடைக்குது. ப்ரௌனிஸ் எல்லாம் வேணும் அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணிக்கலாம். நாங்கள் உங்களுக்கு கொரியர் சர்வீஸில் எல்லாம் பண்ணிவிடுவோம். உங்களுக்கு தேவைப்பட்டால் டிஸ்பிளேயில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். மலிவான விலையில் தரமான பொருட்கள் கொடுக்கறது தான் எங்களோட நோக்கம். கஸ்டமைஸ்ட் கேக்கு கூட இருக்குது. ஸோ உங்களுக்கு தேவைப்பட்டால் ப்ளீஸ் எங்களை காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம்.
Hi friends, welcome back to our channel Village House Wife Kitchen. Friends, எல்லாருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். Happy new year. எல்லாரும் லாஸ்ட் இயர் நடந்த கசப்பான சம்பவங்களை மறந்துட்டு இந்த இயர் புதுசாக உங்களோட கனவுகளை ஆரம்பித்து அதில் கண்டிப்பாக ஒரு நல்ல சக்ஸஸை நீங்கள் சந்திக்கணும் அப்படின்னு நான் கடவுளிடம் பிரார்த்திக்கிறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளாடி போகலாம். எனக்கு கிறிஸ்மஸ் டைமில் வந்த ஒரு கேக் ஆர்டர் தான் இது. கரெக்டாக வந்து 23ஆம் தேதி காலையில் ஒரு 8 மணி இருக்கிறப்போ கால் பண்ணி எங்களுக்கு வந்து 3 கிலோ பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கு வேணும் அப்படின்னு அவங்க கேட்டிருந்தாங்க. அதுவும் மதியம் 1 மணிக்குள்ளே வேணும். ஸோ எனக்கு என்னடா பண்ணுறது, நம்ம ஒவ்வொரு ஆர்டரும் ரொம்ப முக்கியம், ஆர்டரை வந்து கேன்சல் பண்ணக்கூடாது, செஞ்சே ஆகணும் அப்படின்னு நினச்சேன். அப்போன்னு பார்த்து டார்க் காம்பவுண்டு ஃபுல்லாக தீர்ந்து போயிருந்துச்சு, முட்டை வந்து தீர்ந்துருந்துச்சு. ஏன்னா தொடர்ந்து வந்து எனக்கு நிறைய ஆர்டர் வந்துகிட்டே இருந்துச்சு. ப்ளம் கேக் ஆர்டர் நிறைய நம்ம ஆன்லைனில் எடுத்துகிட்ருக்கனால அது செய்கிறதுக்கே டைம் கரெக்டாக இருக்குது. அதுக்கு பொருள் டெய்லி எடுக்கிறனாலேயே ஒரு நாள் முன்னாடி முட்டை வந்து எல்லாமே காலி ஆகிடுச்சு. ஒரு 2 முட்டை தான் இருந்துச்சு. ஸோ எல்லா பொருளும் தீர்ந்துருந்துச்சு, பாலும் இல்லை. அதுக்கப்புறம் என்னடா பண்ணுறது, அன்றைக்கி ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் வேறு இருந்துச்சு. காலையில் குழந்தைங்கள ரெடி பண்ணி ஸ்கூலுக்கு விட்டுட்டு அவசர அவசரமாக சாக்லேட்டும் முட்டையும் வாங்கிட்டு வர வச்சு இந்த கேக்கை நான் செஞ்சுருந்தேன். கேக்கு செய்ய ஆரம்பிக்கிறப்பெல்லாம் நல்லா தாங்க ஆரம்பித்தேன். கடைசியாக கேக்கு செஞ்சு முடிச்சதுக்கப்புறமா ஒரு பெரிய சொதப்பல் பண்ணி வச்சுருந்தேன். அப்படியே உடஞ்சி போகிற அளவுக்கு ஒரு பெரிய சொதப்பல் பண்ணி வச்சுருந்தேன். ஃபஸ்ட்டு வந்து கேக்குக்கு தேவையான எல்லா பொருட்களையும், இப்போ 3 கிலோ கேக் அவங்க எப்படி கேட்டிருந்தாங்கன்னா 1 kg ஒரு பெரிய கேக்காகவும் மற்ற எல்லாமே ஆஃப் கேஜி வச்சும் கேட்டிருந்தாங்க. ஆஃப் கேஜி வச்சு 4 கேக்கு அந்த மாதிரி தான் கேட்டிருந்தாங்க. ஸோ அப்போ வந்து நம்ம எல்லா பொருளும் சேர்த்துட்டு நம்ம அதுக்கு தேவையான ட்ரை இன்க்ரீடியன்ஸ், வெட் இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து முட்டையெல்லாம் நல்லா பீட் பண்ணிவிட்டு ரிப்பன் கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் எக்கை நல்லா பீட் பண்ணி எடுத்துகிட்டு அது கூட வந்து தேவையான பொருட்கள் எல்லாமே சேர்த்துருந்தேன். இப்போது 1 kgக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து 4 முட்டை எடுப்போம். ஸோ இப்போ வந்து 3 kg cake அப்படிங்கிறப்போ ஒரு 12 முட்டை வர மாதிரி இருக்கும். ஸோ முட்டையெல்லாம் சேர்த்துட்டு இப்போ 1 kgக்கு பார்த்திங்கன்னா 1 கப்பு பவுடர் சுகர் எடுப்போம். அதுக்கேற்ற மாதிரி ஒரு 3 கப்பு சுகரெல்லாம் சேர்த்து நல்லா பீட் பண்ணி அதுக்கு தேவையான ட்ரை இன்க்ரீடியன்ஸ் ஆல்ரெடி ஜலிச்சு வச்சுருந்தேன் மாவெல்லாம், அதெல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை ஃபஸ்ட்டு வந்து பேக்கிங் ட்ரேயில் ஊற்றி அதை பேக் பண்ண வச்சுட்டேன். அந்த இடத்துல தான் நான் ஒரு சொதப்பல் பண்ணியிருந்தேன். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அதுக்கு தேவையான விப்பிங் க்ரீமை ரெடி பண்ணி அதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அது கொஞ்சம் நேரம் ஃப்ரிட்ஜில் இருக்கட்டும். அந்த கேக் வேகிற டைமில் அதுக்கு தேவையான மற்ற பொருட்களெல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கு தேவையான நட்ஸு கட் பண்ண வேண்டியது, அப்புறம் சாக்லேட்டு துருவ வேண்டியது, இதுக்கிடையில் வந்து சாக்லேட்டும் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ எல்லாமே ரெடி பண்ணி எடுத்து வச்சதுக்கப்புறமா தான் நான் கேக்கு பார்த்தேன். நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரியல. கேக் வந்து நான் ஃபஸ்ட்டே சொல்லியிருந்தேன், 1 kgயில் ஒரு கேக்கும், மற்ற பார்த்தீங்கன்னா ஹாஃப் கேஜியில் வந்து 4 கேக் வரும். அப்போ தான் 3 kg cake வரும். நான் அந்த இடத்துல தான் தப்பே பண்ணியிருந்தேன். நான் கவனக்குறைவாக என்ன பண்ணிட்டேன்னா 5 ட்ரேயில் ஊற்ற வேண்டிய மாவை வந்து 4 ட்ரேவில் ஊற்றிருந்தேன். அதுவுமே ஒன்று பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன ட்ரே. ஸோ இந்த மாதிரி மாற்றி ஊற்றிருக்கேன். நான் அது என்ன கவனக்குறைவில் பண்ணேன் அப்படின்னு எனக்கு தெரியலை. அதுக்கப்புறம் எல்லா கேக்கெல்லாம் எடுத்து ஆற வச்சுட்டு அந்த ஸ்பாஞ்செல்லாம் ரெடி பண்ணி ஆற வச்சதுக்கப்புறமா தான் நான் கவனிக்கிறேன். ஸோ இந்த மாதிரி பெரிய தப்பு பண்ணியிருக்கோமோ, ஐயோ இனி என்ன பண்ணுறது, இதை எப்படி மாற்றுறது, எதுவுமே எனக்கு தெரியலை. அதுக்கப்புறமா தான் நான் யோசித்தேன், சரி நம்ம வந்து மாவு எல்லாமே நம்ம அளவாக தான் எடுத்திருந்தோம். நம்ம 3 கிலோவுக்கான பொருட்கள் தான் எடுத்திருக்கோம். அப்போ என்ன பண்ணலன்னா கட்டி இதை வந்து நம்ம லேயராக கட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம 5 கேக்காக நம்ம மாற்றிக்கலாம் அப்படின்னு நான் பிளான் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கு வந்து என்னென்ன பண்ணணும் அப்படின்னு யோசித்து அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி 5 லேயராக 5 கேக்காக மாற்றி வச்சுட்டேன். அதாவது 1 kgயில் ஒரு கேக்கும் அரை கிலோ வச்சு 4 கேக்கும் அதை வந்து லேயராக கட் பண்ணி கன்வெர்ட் பண்ணி எடுத்திருந்தேன். அதுலேயுமே நான் பெரிய சுதப்பல் பண்ணி வச்சுருந்தேன். சொதப்பல்னு சொல்ல முடியாது, அது வந்து இதை கட் பண்ணி மாற்றுறப்போ அது வந்து நமக்கு கட்டிங் பீஸ் வந்து கரெக்டாக வரணும் இல்லையா. எனக்கு வந்து ரொம்ப நர்வஸாக இருந்துச்சு. கேக்கு கட் பண்ணவே கையெல்லாம் நடுக்கமாயிடுச்சு. ஏன்னா டைமு வேறு கிடையாது, கேக்கை வந்து கரெக்டான டைமுக்கு நமக்கு டெலிவரி பண்ணணும். இவ்வளோ பெரிய ஒரு சொதப்பல் பண்ணியிருக்கோம், ஃபஸ்ட் டைமாக இப்படி ஒரு சொதப்பல் பண்ணி வச்சுருக்கோம், இதை எப்படிடா சரி பண்ணுறது அப்படின்ட்டு அந்த கேக்கு கட் பண்ணவே முடியலை. கையெல்லாம் நடுக்கம், ஒரு பயம், என்ன பண்ணுறது அப்படின்னு யோசித்து யோசித்து நான் கட் பண்ணி ரெடி பண்ண ஆரம்பித்தேன். அப்போ என்ன பண்ணிட்டேன்னா, இந்த பெரிய கேக் வந்து நீங்கள் கேக் பார்த்தா உங்களுக்கு தெரியல, ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அதாவது வந்து 1 kg batter வேக வைக்க வேண்டியதில் நான் 1.5 கிலோ அளவுக்கு பேட்டர் வேக வச்சுருந்தேன். அப்போ என்ன ஆச்சுன்னா கேக்கோட உயரம் வந்து ரொம்ப பெருசாக இருந்துச்சு. அப்போ அதை கட் பண்ணி அதுலேருந்து நடுவுலேருந்து ஒரு பீஸை எடுத்திருந்தேன். எடுத்துட்டு மற்ற 3 பீஸை 4 லேயராக கட் பண்ணி ஒரு லேயராக தனியாக எடுத்து வச்சுட்டேன். நம்ம மற்ற கேக்கு ஹாஃப் கேஜி கேக்கு ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு தனியாக எடுத்து வச்சுட்டு இப்போ அந்த 3 லேயருக்கு தேவையான பொருட்களை எல்லாம் நான் சேர்த்துக்கிட்டு இருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து கேக்கோட ஸ்பாஞ்சில் வந்து சுகர் சிரப் வச்சு வெட் பண்ணிவிட்டு விப்பிங் க்ரீம் வச்சு அந்த கேக்கை வந்து நம்ம அந்த மாதிரி விப் பண்ணி க்ரீமை அப்ளை பண்ணி கொடுத்துக்கிறேன். கொடுத்துட்டு இதில் கட் பண்ணி வச்சுருக்க செர்ரிஸு, நட்ஸு, சாக்லேட், நிறைய சாக்லேட் எல்லாம் தூவி இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னு நினச்சேன். ஸோ இந்த ஒர்க்கை ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
நான் கரெக்டாக டிசம்பர் 1st இருந்து ப்ளம் கேக்கெல்லாம் ஆர்டர் எடுக்க ஆரம்பிச்சிருந்தேன். கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோவுக்கு மேலே ப்ளம் கேக் எனக்கு ஆர்டர் இருந்துச்சு. எல்லாமே ஆன்லைனில் தான் ஆர்டர், ஃபேஸ்புக் மூலமாக வந்த ஆர்டர் தான். யூடியூப்லேருந்து 1-2 ஆர்டர் எனக்கு வந்துருந்துச்சு. ஸோ எனக்கு அந்த ஒர்க்கு ரொம்ப ஹெவியாக இருந்துச்சுங்க. அந்த ஒர்க்கு பண்ணுறது டெய்லி நைட்டு ஒரு 12 1 மணி வரை தூங்காமல் எல்லாமே நம்ம தனியாக பண்ணுறது. ஸோ தனியாக பண்ணுறப்போ எனக்கு லாஸ்ட் டைம்லலாம் பார்த்தீங்கன்னா அந்த 21, 22ஆம் தேதியெல்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையாக நான் ரொம்ப டயர்டாகிட்டேன். என்னால் கேக் செய்ய முடியாது அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப டயர்டாகிட்டேன். ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அந்த கேக்கெல்லாம் ஆர்டர் எடுத்து நான் செஞ்சிட்ருந்தேன். ரொம்ப முடியாமல், உண்மையாக என்னை பார்த்தாலே தெரியும், அந்த அளவு ரொம்ப டயர்டாகி நான் சாப்பாடு அது இது எதுவும் தூக்கம் எதுவுமே இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். ஸோ அந்த டைம் அந்த ஆர்டர் அப்படிங்கிறனால தான் அப்படியே டோட்டலாக வந்து லாஸ்ட்டாக ஒரு 2-3 நாள் வந்து எனக்கு ஃபுல்லாக பிளாங்க் ஆன மாதிரி இருந்துச்சு. என்னால் எதுவும் யோசிக்கவும் செய்யவும் முடியாது. எனக்கு ரெஸ்ட்டு தேவைப்பட்டுச்சு, அந்த மாதிரி இருந்துச்சு. ஆனால் என்னால் ரெஸ்ட் எடுக்க முடியாது, ஏன்னா இந்த கிறிஸ்மஸ் டைம் வர ஆர்டர் தான் நமக்கு உண்டு. ஸோ என்ன பண்ணணும், அப்போ இந்த ஆர்டரை விடக்கூடாது, செஞ்சே ஆகணும் அப்படின்ட்டு. பொதுவாக வந்து இந்த பேக்கரியிலலாம் இந்த மாதிரி கட் பீஸ் போட்டு செய்வாங்க இல்லையா, நம்ம வீடியோஸ்லாம் பார்த்துருப்போம். ஸோ அந்த மாதிரி கட் பீஸ் போட்டு செய்யலாம் அப்படின்ட்டு தான் செய்ய ஆரம்பித்தேன். இதில் என்ன பிரச்சனைனா, நம்ம வந்து கேக்கு வேறு வேறு கேக்கு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு டின் வந்து ரொம்ப சின்ன டின்னு, 1/4 கிலோ டின்னில் ஒன்றில் வேக வச்சுருந்தேன். இந்த தப்பெல்லாம் நான் எப்படி பண்ணேன்னே தெரில. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பெரிய கேக்லேருந்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஸோ இதெல்லாம் கட் பீஸாக அந்த 1/4 கிலோ டின்னில் இருக்கு இல்லையா, அதை வந்து சென்டர் பீஸாக போட்டுட்டு 1/2 kg டின்னில் வேக வச்சதை மேலேயும் ஃபஸ்ட்டு லேயரும் லாஸ்ட் லேயரும் போட்டுட்டு சென்டரில் பார்த்தீங்கன்னா அந்த 1/4 கிலோ டின்னில் வேக வச்சோம் இல்லையா, அதை கட் பீஸாக போட்டுட்டு அதில் மிச்சம் இன்னும் கேக்கு தேவைப்படும். அதுக்கு என்னென்னா அந்த பெரிய கேக்கில் கட் பண்ணி எடுத்தோம் இல்லையா, அந்த கட் பீஸை இதுக்கு வச்சு இந்த மாதிரி சைஸுக்கு கட் பண்ணி எடுத்தேன். பட் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாலுமே லேயர் வந்து நம்ம க்ரீம் அப்ளை பண்ணுறப்போ இது வந்து கொஞ்சம் ஏறி இறங்கி அந்த மாதிரி வந்துச்சு. நல்ல வேளை இந்த கேக் என்னென்னா நமக்கு வந்து Black Forest அப்படிங்கிறனால பெருசாக நமக்கு டிசைன்ஸ் எல்லாம் ஒர்க் அந்த மாதிரி கொடுக்க வேண்டாம். ஏன்னா சிம்பிளாக அவங்க கேட்டிருந்தாங்க. நான் இப்படி அவசர அவசரமாக கேட்டனால ஹெவி நல்ல ஒர்க்கெல்லாம் கொடுக்க முடியாது, நார்மல் Black Forest work போதுமா அப்படின்னு கேட்டப்போ அவங்க ஓகேன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால் எனக்கு வந்து அது ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல, கேக்கு கட் பீஸ் போட்டு அதை லெவல் பண்ணுறது மட்டும்தான் கஷ்டமாக இருந்துச்சு. மற்றபடி கேக்கு பண்ணுறது கூட இப்போ நம்ம கேக் ரொம்ப நாளாக செஞ்சிட்ருக்கனால அதுவும் பெருசாக எனக்கு கஷ்டமாக இல்லை. பட் எனக்கு ஆல்ரெடி இருந்த டயர்டு இருக்கு இல்லையா, அந்த டயர்டு தான் என்னை ரொம்ப கஷ்டப்படுத்துச்சு. எனக்கு போதாத குறைக்கு அன்றைக்கி ஃபுல்லாக தலைவலி வேறு. ஸோ எல்லாமே சேர்த்து அது என்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருந்துச்சு. ஸோ கட் பீஸ் எல்லாம் போட்டு கேக்கை ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். கட் பண்ணி இப்படி எடுத்து வச்சுட்டேன். எடுத்து வச்சுட்டு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மறுபடியும் ஒரு லேயர் கேக்கை வச்சுட்டு அதில் வந்து சுகர் சிரப் வச்சு வெட் பண்ணி கொடுத்துக்கிறேன். எனக்கு இந்த ப்ரெஸ் வச்சு வெட் பண்ணால் தான் கரெக்டாக வருது. ஸ்பூன் வச்சு செஞ்சாலும் இல்லை அந்த கேக் அந்த டின்னில் ஊற்றி இது பண்ணுவோம் இல்லையா, நம்ம ஸ்ப்ரெட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி பண்ணாலே எனக்கு அந்த சுகர் சிரப் கரெக்டாக அப்ளை பண்ண வரலை. அதனால் மறுபடியும் ப்ரெஷ் வச்சு சுகர் சிரப் அப்ளை பண்ணிவிட்டு மேலே வந்து க்ரீம் அப்ளை பண்ணுறேன். க்ரீம் அப்ளை பண்ணி அதை லெவல் பண்ணி கொடுத்துக்கிறேன்.
க்ரீம் அப்ளை பண்ணி அதை லெவல் பண்ணி கொடுத்துட்டு அதில் வந்து கட் பண்ணி வச்சுருக்க செர்ரிஸு, அதுக்கப்புறம் நம்ம நார்மலாக அதுக்கு தேவையான சாக்லேட்டு, அதுக்கப்புறம் நட்ஸு, நிறைய சாக்லேட்டு நிறைய நட்ஸ் எல்லாம் போட்டு நீட்டாக கேக்கை வந்து ஃபில்லிங்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருந்தேன். இதெல்லாமே ஃபஸ்ட்டே கட் பண்ணி வச்சனால அது கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு எனக்கு. கேக்கு வேகிற டைமில் இந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சிருந்தேன். அடுத்த லேயர் கேக்கை சென்டரில் இருக்க லேயர் இருக்கே அதை வச்சுட்டு அந்த கட் பீஸ் போட்டு அதை நம்ம லெவல் பண்ணிக்கணும். இந்த இடத்துல தான் அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. லெவல் பண்ணுறப்போ கேக் வந்து ஏறி இறங்கி வந்துச்சு. இந்த மாதிரி செட் பண்ணவே ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ என்ன பண்ணிட்டேன்னா கொஞ்சம் வெப்பிங் க்ரீம் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கு மேலே செட் பண்ணி கொடுத்துட்டு மறுபடியும் சுகர் சிரப் வச்சு அதை வெட் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கு மேலே விப்பிங் க்ரீம் வச்சு அப்ளை பண்ணி அந்த லெவல் வந்து ரொம்ப ஒரு மாதிரி இல்லாமல் அதை நீட்டாக லெவல் பண்ணி கொடுத்துருந்தேன். ஆனால் இது எனக்கு பண்ணுறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஒரு கேக்கில் டிசைன் ஒர்க் பண்ணுற அளவு கஷ்டம் எனக்கு இதில் ஃபீல் ஆச்சு. ஏன்னா எனக்கு இந்த மாதிரி உங்களுக்கு பார்த்தா தெரியும், அந்த கேக் வந்து கொஞ்சம் உயரமாக, ஒரு பக்கம் உயரமாகவும் ஒரு பக்கம் தாழ்ந்து வர மாதிரி இருக்குது. அதை லெவல் பண்ணி கொடுக்கணும் எனக்கு. லாஸ்ட்டாக வந்து விப்பிங் க்ரீம் அப்ளை பண்ணி அதை லெவல் பண்ணுறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அடுத்து தேர்ட் லேயர் வச்சுட்டு மறுபடியும் சுகர் சிரப்பு வெட் பண்ணிவிட்டு மறுபடியும் க்ரீம் அப்ளை பண்ணி அதை லெவல் பண்ணி கொடுத்துக்கிறேன். ஸோ இந்த மாதிரி கட் பீஸ் போட்டு 3 கேக்கு ரெடி பண்ண வேண்டியதாக இருந்துச்சு. அது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு அந்த 3 கேக்குமே. கேக் வந்து குழந்தைங்கள ஸ்கூலுக்கு விடுறதுக்கு முன்னாடி வேக வைக்கிறதெல்லாம் முடிச்சிருந்தேன் நான். கிட்டத்தட்ட ஒரு 9 மணியெல்லாம் இருக்கிறப்போ ஆர்டர் வந்து ஒரு அரை மணி நேரத்தில் கேக் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். காலையில் விடிய காலையில் எழும்பினால குழந்தைக்கு ஸ்கூல் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு இந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அடுத்து பார்த்திங்கன்னா எல்லா கேக்கையும் ஃபஸ்ட்டு லேயர் க்ரம் கோட் முடித்து அதை ஃப்ரிட்ஜில் செட் பண்ண வச்சுட்டேன். அவங்க ஆர்டர் கொடுத்தப்போ என்ன சொன்னாங்கன்னா, மிச்சம் வர்ற அந்த கேக்கு பீஸெல்லாம் வச்சு எங்களுக்கு ஒரு கேக்காக கொடுங்க, இல்லை கேக்கு பீஸை சும்மா கொடுத்தா கூட ஓகே சாப்பிட்றதுக்கு குழந்தைங்களுக்கு அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ நம்ம அந்த சைடு அதுக்கப்புறம் மேலே வர அந்த பகுதியெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுப்போம் இல்லையா, அந்த பீஸை எல்லாத்தையும் சரி ஒரு கேக்காகவே ஒரு ஜார் கேக் மாதிரி ஒன்று ரெடி பண்ணி கொடுப்போம் அப்படின்ட்டு இது வந்து ட்ரீம் கேக்கு செய்யக்கூடிய அந்த ஜார் தான் இது, 1/4 கிலோ டின்னு. ஸோ அதில் வந்து மிச்சம் இருக்க பீஸையெல்லாம் நல்லா பவுடர் கையால் நல்லா க்ரஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து கேக் டின்னில் போட்டுட்டு சுகர் சிரப் வச்சு வெட் பண்ணி கொடுத்துட்டு அதுக்கு மேலே வந்து விப்பிங் க்ரீம் அப்ளை பண்ணேன். இந்த மாதிரி அப்ளை பண்ணி கொடுத்துட்டு அது மேலே வந்து கட் பண்ணி வச்சுருக்க செர்ரிஸு நட்ஸ் எல்லாம் போட்டுட்டு மறுபடியும் அடுத்த லேயர் அந்த மாதிரி கேக்கை போட்டு கொடுத்து அந்த மாதிரி அதை ஃபில் பண்ணி எடுத்திருந்தேன். அவங்களுக்கு அது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்படியே ஒரு பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கு நம்ம கட் பண்ணி சாப்பிட்ற மாதிரி ஸ்பூனில் கோரி சாப்பிட்ற அந்த ஒரு ஃபீல் சும்மா டேஸ்ட்டாக இருந்துச்சு அப்படின்னு அவங்க நல்லா ஃபீட்பேக் கொடுத்தாங்க இதுக்குமே எனக்கு. இந்த கேக்கு பார்த்தீங்கன்னா அவங்கக்கிட்ட ஒர்க் பண்ணுறவங்களுக்கு கொடுக்க கிறிஸ்மஸ் கிஃப்டாக கொடுக்கறதுக்கு தான் கேக் அவங்க ஆர்டர் பண்ணியிருந்தாங்க. ஸோ அந்த ஆர்டர் பண்ணாங்கல்ல அவங்க தான் இந்த இது கேட்டிருந்தாங்க, இந்த பீஸ் வர கேக்கை வந்து தனியாக எங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருங்க குழந்தைங்க சாப்பிடுவாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் இது. மற்றது பார்த்திங்கன்னா அவங்கக்கிட்ட ஒர்க் பண்ணுறவங்களுக்கானது.
ஸோ இந்த மாதிரி எல்லா ஃபில்லிங்ஸும் கொடுத்து எல்லா லேயரையும் முடிச்சுட்டு அதுக்கு மேலே கடைசியாக இருந்த சுகர் சிரப்பெல்லாம் கொடுத்துட்டு மேலே வந்து இந்த மாதிரி விப்பிங் க்ரீம் அப்ளை பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக வந்து கொஞ்சம் செரி எல்லாம் அந்த மாதிரி மேலே ஃபில் பண்ணி கொடுத்துருந்தேன். அது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. கடைசியாக கொஞ்சம் சாக்லேட்டு சேர்த்துட்டு அதுக்கு மேலே வந்து செர்ரிஸ் கொஞ்சம் சேர்த்துருந்தேன். அவ்வளோதான். அடுத்து அதை அப்படியே மூடிட்டு அதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி க்ரம் கோட் கொடுத்து வச்சுருந்தா 1 kg கேக்கு எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. ஸோ கேக்கை எடுத்துகிட்டு அதுக்கு மேலே வந்து மறுபடியும் அடுத்த லேயருக்கான இதை கொடுத்துருந்தேன். ஸோ கொடுத்துட்டு க்ரீமை கொடுத்து அதை வந்து நல்லா இந்த மாதிரி ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டேன். ரொம்ப ஃபினிஷ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா இது வந்து நார்மல் பிளாக் ஃபாரஸ்ட் கேக்கு தான். இருந்தாலுமே நான் நல்லா ஐசிங் ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டு சைடில் எல்லாம் இந்த மாதிரி சாக்லேட் வந்து நம்ம அப்ளை பண்ணி கொடுத்துருந்தேன். சாக்லேட்டு அந்த கேரட் துருவுற துருவல் இருக்கு இல்லையா, அதில் துருவி வச்சுருந்தேன். அந்த சாக்லேட்டை இது பண்ணி கொடுத்துட்டு சைடில் எல்லாம் ரோசட்டா நாசல் வச்சு இந்த மாதிரி டிசைன் கொடுத்து அதுக்கு மேலே வந்து கடைசியாக இந்த மாதிரி நம்ம ஊர் செரி கொடுத்து இந்த டிசைனை ஒர்க் பண்ணி முடிச்சிருந்தேன். ஸோ அவ்வளோதான். இந்த கேக்குக்கு நல்ல ஃபீட்பேக்கு கிடச்சிது. அவங்க கொடுத்தாங்க இல்லையா, கிஃப்டாக கொடுத்தாங்களே கஸ்டமர், அவங்க ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்கன்னு 2 நாள் முன்னாடி எனக்கு கூப்பிட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. ரொம்ப நல்லா இருக்குது கேக், அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவங்களுக்கு இனி கேக் ஆர்டர் வந்தால், அதாவது அவங்களுக்கு ஆர்டர் தேவைப்பட்டால் எனக்கிட்ட ஆர்டர் கொடுக்குறதா சொல்லி என்னோடய நம்பர் வாங்கினதா அவங்க சொல்லியிருந்தாங்க. எனக்கு அது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா அவ்வளோ கஷ்டப்பட்டு பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு ஒரு நல்ல ரிவ்யூ கிடச்சிது எனக்கு. கேக்கோட டேஸ்ட்டில் எந்த குறையும் இல்லை, செம்மையாக இருந்துச்சு. அதே மாதிரி நம்ம உள்ள கட் பீஸ் போடுவோம்ல, நமக்கு தோணும் என்ன இவங்க கட் பீஸ் போட்டிருக்காங்க, இது எப்படி சாப்பிட்றது அப்படின்ட்டு. அந்த கட் பீஸ் தெரியாது. ஏன்னா நம்ம கேக்கு சென்டரில் கட் பீஸ் கொடுத்துருப்போம். நார்மலாக ரெஸ்டாரண்ட்லாம் இது பண்ணுவாங்க. கேக்கை வந்து மொத்தமாக ஒரு ட்ரேயில் பண்ணிவிட்டு கட் பண்ணி கட் பண்ணி எடுப்பாங்க. எந்தெந்த இடத்துல குறைவு வருதோ அந்தந்த இடத்துல கட் பீஸ் போட்டு தான் அவங்க கேக்கு ரெடி பண்ணுவாங்க. ஸோ அது வந்து அந்த மெத்தடில் தான் நானும் செஞ்சுருந்தேன். பட் அது நமக்கு ஃபஸ்ட் டைமாக பண்ணுறப்போ ரொம்ப நடுக்கமாக இருந்துச்சு. ஐயோ நம்மளால் முடியுமா, இது சரியாக வருமா, நம்ம இது வரைக்கும் டின்னில் வச்சு செஞ்சு கரெக்டாக அப்படியே எடுத்து அதை 3 லேயராக கட் பண்ணி அதை வந்து ஃபில்லிங்ஸ் கொடுத்து கொடுப்போம். ஸோ இந்த மாதிரி பண்ணுறப்போ கொஞ்சம் ஒரு பயம் இருந்துச்சு எனக்கு. கடைசியாக வந்து ஒரு ½ kg plum கேக்கும் கொடுத்துருந்தேன். ஸோ கேக்கு கரெக்டாக வெயிட் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. அவங்களுமே வெயிட் பார்த்துருந்தாங்க. ஸோ கேக்கு வெயிட் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. இன்கேஸ் வந்து உங்களுக்கு சைடு வேறு டிசைன்ஸ் கொடுக்கணும், இந்த கேக்கை வந்து எப்படி லெவல் பண்ணுறது அப்படின்னா க்ரம் கோட் முடிச்சுட்டு ஒரு 10 to 15 minutes நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு எடுத்து அந்த சைடை வந்து கொஞ்சம் லெவல் பண்ணி கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா டிசைன்ஸ் கொடுத்தா போதும். ஸோ கேக்கு வந்து கரெக்டாக தான் வரும். ஏன்னா ஸ்பாஞ்செல்லாம் நம்ம கரெக்டாக ரெடி பண்ணியிருந்தோம். தப்பு பண்ணியிருந்தது எங்கன்னா எல்லாமே ஒட்டுக்காக போட்டு வேக வச்சுருந்தோம். ஸோ அதனால தான் தப்பு நடந்துச்சு. அதை அடுத்த டைம் நடக்காமல் அந்த மாதிரி நடந்தாலும் நம்ம சரி பண்ணிக்கலாம். அதுதான் இதோட முக்கியமான விஷயம். அடுத்தடுத்த வீடியோஸில் தொடர்ந்து இந்த கிறிஸ்மஸ்க்கு வந்து கேக் ஆர்டர்ஸ் அதை எப்படி செஞ்சுருந்தேன், என்னென்ன சொதப்பல் பண்ணியிருக்கேன், சொதப்பல் வந்த கேக்குன்னு இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் உங்களுக்கு கொடுக்குறேன். ஏன்னா ஃபஸ்ட் டைமாக இவ்வளோ பெரிய ஆர்டர் எடுக்கிறப்போ நிறைய சொதப்பல் பண்ணியிருந்தேன். ஸோ அது என்னென்ன அப்படிங்கிறதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோஸில் உங்களுக்கு கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நாளைக்கு சந்திக்கலாம். Happy new year. Bye friends.